nithiravilai அருகே கள்ளக்காதலுடன் சேர்ந்து குழந்தைகளை துன்புறுத்திய தாய் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் பள்ளியாடி பகுதியைச் சேர்ந்தவர் குமார். இவருடைய மனைவி பிரியா, வயது முப்பத்தொன்பது. இவர்களுக்கு கடந்த பதினைந்து வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடந்தது. இவர்களுக்கு மூன்று மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். கடந்த சில வருடங்களுக்கு முன்பு குமார் வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்று விட்டார். இதனைத் தொடர்ந்து பிரியாவுக்கு மங்கலக்குன்று பகுதியைச் சேர்ந்த ஜெகன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு கள்ளக்காதல் உருவானது. இந்த மோகத்தால் அவர் குழந்தைகளுடன் வீட்டை விட்டு வெளியேறினார். பின்னர் நித்திரவிளை அருகே உள்ள சோமாசிமங்கலம் பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து கள்ளக்காதலன் ஜெகனுடன் குடும்பம் நடத்தினார். கள்ளக்காதலில் மயங்கிய பிரியா குழந்தைகளை சரிவர கவனிக்கவில்லையாம். மேலும் அவர்களை துன்புறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த பதினான்கு, பதிமூன்று, பத்து வயது வயதுடைய மூன்று மகன்களையும் காணவில்லை என அவருடைய தாயார் பிரியா நித்திரவிளை போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மூன்று சிறுவர்களையும் தேடி வந்தனர். இந்த நிலையில் மாயமான மூன்று பேரும் நெல்லையில் உள்ள உறவினர் வீட்டில் தஞ்சம் அடைந்ததை போலீசார் அறிந்து கொண்டனர். உடனே அங்கு விரைந்து சென்று மூன்று பேரையும் மீட்டு மதுரை ஹைகோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். அப்போது தாயும் அவருடன் வசித்து வரும் ஜெகனும் தங்களை துன்புறுத்தியதாகவும் இதனால் வீட்டை விட்டு வெளியேறியதாகவும் அந்த குழந்தைகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து நித்திரவிளை போலீஸ் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் பிரியா, ஜெகன் ஆகிய இரண்டு பேர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதனை அறிந்த இரண்டு பேரும் தலைமறைவாகிவிட்டனர். நேற்று முன்தினம் இரவு தனது பெண் குழந்தையுடன் நெய்யூரில் உள்ள தனது தாயார் வீட்டிற்கு பிரியா சென்றுள்ளார். இதனை அறிந்த போலீசார் அங்கு விரைந்து சென்று அவரை கைது செய்தனர். பின்னர் குழந்தையை மீட்டு உறவினரிடம் ஒப்படைத்தனர். அதே சமயத்தில் கள்ளக்காதலன் ஜெகனை போலீசார் தேடி வருகின்றனர்.